எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிறானே, ஆயிரத்தி எட்டு மாடனுக்கும் தக்கன் தளவாய் மாடனுக்கும் தலைமையா இருக்கிறானே என்ன என் ஒத்தப்பட சுடலை கொள்ளிருக்கிறான் அல்லவா?
சுடலை சுடலை. ஆமா.
வந்த மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படியா இந்த ரோடு.
சத்ராதி முண்டனோடு வந்த மக்களுக்கெல்லாம் எப்படி அள்ளி வரம் கொடுப்பானாம், ஆதாணி கொடுப்பான், பேய்களுக்கு விருந்தளிப்பான், வேறுபட்டு சுடலை ஒத்தப்படை சுடலை ஐயன் ஒத்தப்படை சுடலை மாடன் இப்படி கொழுக்கக்கூடிய வேளையிலே
ஆமா. எப்படி சுடலை சுடலை ஐயன் ஏழையிலே.
சொரிமுத்தையன் காவலிலே ஓங்கி வளர்ந்த மரம் ஒரே குப்பாக போன மரம் சந்தனா தேக்கு மரம் அதிலே கொழுவிருக்கிறானே என் ஐயன் ஒத்தப்பன சுடலை கொழுவிக்கிறான்.
சரி. மரம் ஆமா. சரி.
இப்படியாக இருக்கக்கூடிய வேளை
வேலையிலே
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
புகழ நாடு. வேலையாக யார் யாரு?
கன்னியாகுமரியிலே யாரு கொலுவிருக்க? என் அம்மையான கன்னி பகவதியான இருக்கிறாள் அல்லவா?
ஆமா.
அம்மை பார்வதியானவள் பகவதியானவள் எங்கே கொலுவிருக்கிறாள்?
ஆமா. எங்கேயா இருக்கிற?
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழ நாடு.
ஐயா கோடை மாலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
கோடமலை பொழி நாடு, குளிர்ந்த தங்கள் வீசு நாடு.
ஐயா இஞ்சி மஞ்சள் நல்ல இருவாச்சி
நாடு பொழியும் நாடு,
நல்ல கண்ணன் சென்னல் நல்ல கதலி குலை அங்கு மானிருந்து விளையாடு.
பொழியும் நாடு, நாடு விளையாடோ
ஐயனை மயிலிருந்து சிறகு
விளையாட்டோ
நல்ல தேனிருந்து கனி சொரியும் நல்ல செல்வம் உள்ள நாடதியிலே நாட்டிலையும் நல்ல நாடு.
ஐயோ நாடதிலே ஆடு
அந்த கன்னியாகுமரி தனத்திலே
ஞாபகவார்களே.
ஆண்டு வாரான் ராமராஜ மன்னன் ஆண்டு வாரான்.
ஆமா. ஆண்டு வருகிறார்.
யார் கொழுவிருக்கா? என் அம்மையானவள் யார்?
யார் யார்?
கன்னி பகவதி ஆனவள் கொழுவிருக்கிறாள்.
ஆணி பகவதி வாசல்
கன்னி பகவதி ஆனவள் கொழுவிருக்கக்கூடிய வேளை
வேலையிலே.
கன்னி பகவதி ஆளுக்கு தேர் திருவிழா நடத்த வேண்டும்.
சரி.
நடத்த வேண்டுமேயானால்
ஆமா.
எப்படி பத்து நாள் திருவிழா நடத்தணும்?
எப்படி
கொடிமரம் வெட்ட வேண்டும். கொடிமரம் எங்க இருக்கும்?
இங்கய்யா
ஆளறியா வனமதிலே அத்துவான கானகத்தில், ஆளறியா வனமதிலே அத்துவான கானகத்திலே அங்கதான் கொடிமரம் இருக்கும்.
காளகத்திலே. ஆமா.
ஓங்கி உயர்ந்த மரம், ஒரே குப்பாக போன மரம், அழகு சந்தன தேக்கு மரம்.
ஆமா.
அதிலே யார் கொழுவிருக்கிறார்கள்?
யார் யாரு?
மாயாண்டி ஒத்தப்படை சுடலை.
சுடலை.
ஒத்தப்பட மாயாண்டி எங்க கொழு இருக்கார்ல இருக்கக்கூடிய வேளை யாரெல்லாம் வாரா தெரியுமா?
ஆமா. வேலையிலே யார் யார்?
ராமராஜ மன்னனுடைய தலைமையிலே தானத்தாரும் தனத்தாரும் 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 நம்பூதரி நம்பூதரி கண ஐயனை தனத்தாரும் அந்த ஆசாரி கொத்தனார் ஐயனை அழகுடனே வருவே.
அவையிலே
ஆ எங்க எங்க ஏகிவார். ஆ ஏழேலோ வந்து போட்டு ஆ ஏழேலோ பாட்டுப்பா. ஆ ஏழு நல்ல வண்டி
ஓட்டி
அந்த சொரிமுத்தையன் காவாதி
ஆளிலே
ஒத்தப்பானை சுடலை ஐயா ஐயனை முத்தப்பானை சுடலை ஐயா ஐயனை அழகுடனே கொழுவீர் சுவாமியாதாடி போட்டுவார்.
ஐயா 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 போட்டு கொண்டு
ஆ பேய்களுக்கும் பெரியவன் ஐயா பேய்களுக்கும் பெரியவன் எங்க பேரு பெற்ற சுடலைவான் எங்க ஒத்தப்பான சுடலை ஐயா ஐயனை அழகுடனே ஏகிவார்.
ஐயா வாரா
சொரிமுத்தையன் காவலிலே
அவ
ஆளறியாவனமதிலை அத்துவான கனகத்தில்
அப்படி
ஆளறியாவனமதிலை அத்துவான கனகத்தில் என் ஐயனான ஒத்தப்பனை சுடலை ஐயா ஓங்கி வளர்ந்த மரம் ஒரே கொப்பாக போன மரம் அழகு சந்தன தேக்கு மரம் ஐயனே கொலுவிருக்கிறான் மாயாண்டி.
ஆமா மாயாண்டி சுடலை ஆரியாவற்ற
இவங்க யார் வரா? ராமராஜ மன்னனுடைய தலைமையிலே
சரி
ஆசாரி கொத்தனார் தானத்தார் தனத்தார் நம்பூதரி கணக்கர்கள் எல்லாம் அழகுடனே ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஏழேழ வாட்டுப்பாடி ஏழு வண்டு முட்டி ஏழேழ வாட்டு கூடி வரக்கூடிய வேளையாகவே என்ன நடக்கு தெரியுமா?
ஆமா ஓட்டுடி ஆமா என்னையா நடக்கிறது?
கொடிமரம்.
சரி
கொடிமரத்துக்கு என்ன வேணும்?
ஏமா சரி
மரம் வேணும். தேர் திருவிழா நடத்த வேண்டுமே ஆனால் கொடிமரம் வேணும்.
ஆனால் வேண்டும்.
கோயில கொடிமரம் வேணும்ல. கொடிமரத்திற்கு ஓங்கி உயர்ந்த மரம் ஒரே குப்பாக போன மரமா இருக்கணும், பெரிய மரமா இருக்கணும்.
சரி சரி
ஓங்கி உயர்ந்த மரம் ஒரே கொப்பாக போன மரமாக இருக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
அதுவும் அழகு சந்தன தேக்கு மரமாக இருக்க வேண்டும்.
வேணும்.
அப்படி இருக்கக்கூடிய வேளை தேக்கு மரம் எங்க இருக்கும்?
வேலையிலே எங்கய்யா எங்கய்யா இருக்கும்?
காட்டுலதான் இருக்கும்.
காட்டுல தான் இருக்கும். ஆ ஆமா ஆமா
அத்துவான காட்டுல இருக்கும். மலங்காடு மலங்காடு மலங்காடதிலே இருக்கும்.
இருக்கும்.
மரத்தை வெட்டுன்னு வராங்க. ராமராஜ மன்னனுடைய தலைமையிலே வரக்கூடிய
சரி வேலையிலே வந்தாச்சு.
போன கானகம் உள்ள வந்தாச்சு. வண்டியை உள்ள ஓரம் கட்டியாச்சு.
ஆமா.
உள்ள வண்டி உள்ள வந்துட்டு ராமராஜ படத்தை பார்க்கக்கூடிய வேலையாகவே
அப்படி ஆமா.
ஓங்கி வளர்ந்த மரம், ஒரே கொப்பாக போன மரம்.
வாழ்ந்த மரம். ஆமா.
அங்கு யார் இருக்கிறார்கள்?
யார் யாரையா?
அழகு சொரிமுத்தையன் வாசலிலே ஐயனுக்கு மையனான அழகு சொரிமுத்தையன் வாசலிலே என் அண்ணாவி ஒத்தப்பன சுடலை ஐயா மணிவிளக்கிலே பிறந்தவன் மாயாண்டி சுடலை, பேய்களுக்கும் ராஜாவா கொலுவிருக்கிறான் அல்லவா?
வாசலிலே வாசலிலே ஆண்டி சுடலை. ஆமா. இருக்கிறார்.
தீராத நோய்களையும் திருநீற்றால் தீர்க்க வரத்தை வாங்கி கொடு.
வாங்கிறார்.
அள்ளி வரம் கொடுப்பானா மாதாளி போடுவானா, சொல்லி வரம் கொடுப்பானா சொப்பனத்தில் பேசுவானா, மாறாத நோய்களையும் மாத்திடுவான் மாயாண்டி.
ஆமா. வாழலாம். மாயாண்டி சுடலை.
அந்த மாயாண்டி கொழுக்கக்கூடிய வேளையாகவே என்ன நடக்குது?
ஆமா. என்னையா நடக்கிறது?
மரத்தை வெட்ட வேணும் என்று தானத்தார் தனத்தார் தம்பூதிரி கணக்கில் வந்து பார்க்கக்கூடிய வேளை ஐயா வேலை நல்ல வேலை நல்ல வேலை ஐயா, ஐயா வேலை ஐயா,
ஆமா. ஆமா. வேலையிலே வேலையா
ஐயனை விளையாடு விளையாடு இது சமயோ,
வேலையா
ஏய் வேலை ஐயா,
விளையாடு
சமயம் நல்ல சமயம் ஐயா, சமயம் நல்ல சமயம் ஐயா, ஐயா ஐயா எழுத்தாணி மூக்கழக ஐயா மாயாண்டி சுடலை ஐயா, உனக்கு சாந்தோழுக முடிகோழுக உனக்கு சந்தனங்கள் வேர்த்தோழுக ஐயா, வேர்த்தோழுகும் திருமேனி ஐயா வேடிக்கையா இருக்கு ஐயா.
ஐயா
ஏ சந்தாதி முந்தனோடு சாமத்தூரை பாண்டியனா அம்மையான பேச்சியோடு அம்மையான பேச்சியோடு அறிவோடு.